இதுதாங்க ஸ்ரீ வேலன் பசுமை மாட்டு தீவனத்துடைய 14 வகையான மூலப்பொருட்கள். இந்த மூலப்பொருட்களை வச்சுதான் மாடுகளுக்கு தேவையான கலப்படமே இல்லாத கலப்பு தீவனம் தயாரிச்சிட்டு இருக்காங்க. என்னென்ன மூலப்பொருட்கள்னு பார்த்துடலாமா? மங்களகரமா மக்காச்சோளத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். தேவையான தேங்காய் புண்ணாக்கு, மக்காச்சோள புண்ணாக்கு, மாட்டோட பால் அதிகரிக்க உளுத்த மாவு, ஃபேட் SNF அதிகரிக்க பருத்தி கொட்டை புண்ணாக்கு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாரம்பரியமான 1 இல்ல 2 இல்ல பல தானியங்கள்,
துவரம் புட்டு, கோதுமை தவிடு,
சீரக சம்பா தவிடு கலந்துக்கலாம்.
நல்ல தரமான கடலை புண்ணாக்கு, துவர மாவு, தேவைக்கேற்ப பருத்தி கொட்டை.
இதுதாங்க 14 வகையான எந்த கலப்படமே இல்லாத மாடுகளுக்காக தயாரிக்கக்கூடிய கலப்பு தீவனம். மாட்டு தீவனம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்ரீ வேலன் பசுமை மாட்டு தீவனத்தை கான்டாக்ட் பண்ணுங்க. டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன்.